ஓம் சாந்தி. பாபாவின் நினைவோடு இருபத்தி மூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முரளியின் சாரத்தை பார்க்கலாம். பாபா கேள்வி கேட்குறாங்க, பாவ கர்மங்களிலிருந்து பாதுகாப்பாக இருப்பதற்கு எந்த கடமையையும் செய்து கொண்டிருந்தாலும் பற்றற்று இருக்க வேண்டும்னு கேட்குறாங்க. பாபா அதுக்கு பதில் சொல்கிறாங்க, நண்பர்கள், உற்றார் உறவினர்களுக்கு கூட சேவை செய்யுங்கள், ஆனால் அலௌகீக ஈஸ்வரிய கண்ணோட்டத்தில் செய்யுங்கள். அவர்கள் மீது பற்றுதலின் கலர், அதாவது உணர்வு சென்றுவிடக்கூடாது. ஒருவேளை ஏதாவது விகார சம்பந்தத்தின் மீது சங்கல்பம் சென்றால் கூட அது பாவ கர்மம் ஆகிவிடும். ஆத்மாபிமானியாக இருக்கக்கூடிய முயற்சி செய்யுங்கள்னு பாபா சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் பாபா சங்கல்பம், விகல்பம், நிர்சங்கல்பம், அதாவது கர்மம், அகர்மம், விகர்மம் பற்றி புரிய வைப்பது என்ன? பாபா சொல்றாங்க, இங்கே இருக்கும் வரை உங்களுக்கு சங்கல்பம், அதாவது எண்ணம் கண்டிப்பாக நடக்கும். சங்கல்பத்தை தாரணை செய்யாமல் எந்த மனிதரும் ஒரு வினாடி கூட இருக்க முடியாது. இப்போது இந்த சங்கல்பம் இங்கும் நடக்கும், சத்யுகத்திலும் நடக்கும் மற்றும் அஞ்ஞான காலத்திலும் நடக்கும். ஆனால் ஞானத்தில் வந்தால் சங்கல்பம் சாதாரண சங்கல்பம் அல்ல. ஏனெனில் நீங்கள் பரமாத்மாவின் சேவைக்காக நிமித்தமாகி இருக்கிறீர்கள் எனும் பொழுது யக்ஞத்தை குறித்து நடக்கும் சங்கல்பம் சங்கல்பம் அல்ல, அது நிர்சங்கல்பம்தான் ஆகும். மற்றபடி நடக்கும் பயனற்ற வீணான சங்கல்பம், அதாவது கலியுகத்தின் உலகம் மற்றும் கலியுகத்தின் நண்பர்கள் உறவினர்கள் குறித்து நடப்பவை விகல்பம், தவறு எனப்படுகின்றது. அதன் மூலம்தான் விகர்மங்கள், அதாவது பாவ கர்மங்கள் ஆகின்றன மற்றும் விகர்மங்களின் மூலம் துக்கம் கிடைக்கின்றது. மற்றபடி யக்ஞத்தை குறித்து அல்லது சேவையை குறித்து நடக்கக்கூடிய சங்கல்பம் அது நிர்சங்கல்பம் ஆகும்னு பாபா சொல்றாங்க. நெக்ஸ்ட், யார் தண்டனை அடைவார்கள், யார் தண்டனையை விட்டு விடுபட்டு விடுவார்கள் என்று பாபா கூறியிருப்பது என்ன? பாபா சொல்றாங்க, ஒருவேளை ஒரு விகாரம் இருந்தாலும் கூட அவர்கள் தேக அபிமானிகளாக கண்டிப்பாக இருப்பார்கள். யாருக்குள் விகாரங்கள் இல்லையோ அவர்கள் ஆத்ம அபிமானிகள். யாருக்குள் எந்த விகாரம் இருந்தாலும் அவர்கள் கண்டிப்பாக தண்டனையை அடைவார்கள். மற்றும் விகாரங்களற்று இருப்பவர்கள் தண்டனையிலிருந்து விடுபட்டு விடுவார்கள். பாருங்கள், ஒரு சில குழந்தைகள் இருக்கின்றனர். அவர்களுக்குள் காமம் இல்லை, கோபம் இல்லை, பேராசை இல்லை, மோகப்பற்றுதல் இல்லை. அவர்கள் சேவையை நல்ல விதமாக செய்ய முடியும். இப்போது அவர்களுடைய நிலை மிகவும் ஞான விஞ்ஞானமயமானதாக உள்ளது.
அந்த விதமாக நீங்கள் அனைவரும் கூட அவர்களுக்கு ஓட்டு அளிப்பீர்கள், அதாவது ஆதரிப்பீர்கள். இப்போது இதை நான் தெரிந்திருப்பது போல் குழந்தைங்களாகிய நீங்களும் தெரிஞ்சிருக்கிறீங்க. நல்லவர்களை நல்லவர்கள் என்று சொல்லுவோம். யாருக்குள் கொஞ்சம் குறைபாடு உள்ளதோ அவர்களுக்கு அனைவரும் அதே போல ஆதரவு அளிப்பார்கள். யாருக்குள் ஏதாவது விகாரம் இருக்குமோ அவர்கள் சேவை செய்ய முடியாதுன்னு பாபா சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட், நாம் எப்படி நமது கணக்கு வழக்குகளை பார்த்தபடி இருக்க வேண்டும் என்று பாபா விளக்கியிருப்பது என்ன? பாபா சொல்றாங்க, தன் மீது கவனம் வைக்கணுங்கிறாங்க, தனது கணக்கு வழக்குகளை பார்த்தபடி இருக்கணுங்கிறாங்க. நீங்கள் இங்கே வந்திருப்பது கணக்கு வழக்கை முடிப்பதற்காக. இங்கு வந்த பிறகும் கூட கணக்கு வழக்கை அதிகரித்து கொண்டே சென்று தண்டனை கிடைக்குமாறு ஆகிவிடக்கூடாது. இந்த கர்ப்ப ஜெயிலின் தண்டனை ஏதும் குறைவானது அல்ல. இதனால் மிகவும் முயற்சி செய்ய வேண்டும். இந்த லட்சியம் மிகவும் உயர்ந்தது. ஆகையினால் எச்சரிக்கையுடன் நடக்க வேண்டும். விகல்பங்களின் மீது கண்டிப்பாக வெற்றி பெற வேண்டும். இப்போது எந்த அளவு விகல்பங்களின் மீது வெற்றி பெற்றுள்ளீர்கள்? எந்த அளவு நிர்சங்கல்பம், அதாவது துக்கம் சுகத்திலிருந்து விடுபட்ட நிலையில் இருக்கின்றீர்கள்? இது குறித்து நீங்கள் தன்னை தான் பற்றி புரிந்து கொண்டபடி இருக்கணும்னு பாபா சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட், நிர்சங்கல்ப நிலையில் இருப்பதன் மூலம் கிடைக்கும் சக்தியை பற்றி பாபா கூறியிருப்பது என்ன? பாபா சொல்றாங்க, நிர்சங்கல்ப நிலையில் இருப்பதன் மூலம் நீங்கள் தன்னுடையதை மட்டுமல்ல யாருடைய விகர்மங்களையும் அமிழ்த்த, அதாவது இல்லாமல் செய்துவிட முடியும். எந்த காமம் நிறைந்த மனிதர்கள் உங்கள் முன்னால் வந்தாலும் அவர்களுக்குள் உள்ள விகாரம் நிறைந்த சங்கல்பம் நிறைவேறாது. யாராவது தேவதைகளின் முன்பாக சென்றால் எப்படி அமைதியடைந்து விடுகின்றனரோ அப்படி நீங்களும் கூட குப்தமான விதத்தில் தேவதைகளாக இருக்கின்றீர்கள். உங்கள் முன்பாகவும் கூட யாருடைய விகாரம் நிறைந்த சங்கல்பமும் நடக்க வாய்ப்பு இல்லை. ஆனாலும் பல காமம் நிறைந்த மனிதர்கள் இருக்கின்றனர். அவர்களுடைய விகாரம் நிறைந்த சங்கல்பம் சிறிது நடந்தாலும் கூட நீங்கள் யோக யுக்தமாகி நின்றிருந்தீர்கள் என்றால் அது உங்கள் மீது போர் செய்ய முடியாதுன்னு பாபா சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட், குழந்தைகளின் நிலை எப்படி இருக்கும் பொழுது குஷி ஏற்படுகின்றதுன்னு பாபா கூறியிருப்பது என்ன? பாபா சொல்றாங்க, நான் ஆத்மா, பரமபிதா பரமாத்மாவின் குழந்தை என ஆத்மாவுக்கு தெரியும் போது தந்தையை நினைவு செய்வதன் மூலம் குஷி வந்துவிடும். தந்தையின் தொழில் என்ன என தெரிந்து கொள்ளும் போது குழந்தைங்களுக்கு குஷி வருகின்றது. எதுவரை சிறியவர்களாக இருக்கின்றனரோ, தந்தையின் தொழிலை பற்றி தெரிந்து கொள்ளாமல் இருக்கின்றனரோ அதுவரை குஷி இருக்காது. பெரியவராக ஆக ஆக தந்தையின் தொழிலை பற்றி தெரிந்து போகின்றது. அப்போது அந்த போதை, அந்த குஷி ஏறிவிடுகின்றது. ஆக முதலில் அவருடைய தொழிலை பற்றியும் நம்முடைய பாபா யார், அவர் எங்கே வசிக்கிறார் என தெரிந்து கொள்ள வேண்டும். ஆத்மா அவருக்குள் ஐக்கியமாகிவிடும் என்று சொன்னால் ஆத்மா விநாசமாவது என ஆகிவிடும். அப்போது குஷி யாருக்கு வரும்னு பாபா கேட்கிறாங்க.
நெக்ஸ்ட், பக்தி மார்க்கத்தில் உள்ள நான்கு தேவியர்களை பற்றி பாபா கூறியிருக்கும் விளக்கம் என்ன? பாபா சொல்றாங்க, சிற்சில மாணவர்கள் நல்ல புத்திசாலியாக இருக்கிறாங்க. அவர்கள் மற்றவர்களை படிக்க வைப்பாங்க. அவர்களில் மாதா குரு மிகவும் புகழ் வாய்ந்தவர். இவர் தெய்வீக தர்மத்தின் முதல் மாதா. அவரை ஜெகதாம்பான்னு சொல்கிறோம். மாதாவுக்கு மகிமை நிறைய உண்டு. வங்காளத்தில் காளி, துர்கா, சரஸ்வதி மற்றும் லக்ஷ்மி என்ற இந்த நான்கு தேவியருக்கு நிறைய பூஜை செய்கின்றனர். இப்போது அந்த நால்வரின் தொழிலை பற்றி தெரிந்திருக்க வேண்டும். லக்ஷ்மி செல்வத்தின் தேவியாக இருக்கின்றார். அவர் இங்கேதான் ராஜ்யம் செய்துவிட்டு சென்றிருக்கின்றார். மற்றபடி காளி, துர்க்கை முதலான பெயர்கள் அனைத்தும் இவருக்கு வைக்கப்பட்டிருக்கின்றன. ஒருவேளை நான்கு மாதர்கள் இருந்தார்கள் என்றால் அவர்களின் நான்கு பதிகளும், அதாவது கணவன்மார்களும் இருக்க வேண்டும். இப்போது லக்ஷ்மியின் கணவர் நாராயணன் பிரசித்தமாக உள்ளார். காளியின் கணவன் யார்? சங்கரன். ஆனால் சங்கரனை பார்வதியின் பதி என சொல்லுகின்றனர். பார்வதி காளி அல்லவே. பலர் காளியை பூஜிக்கின்றனர், மாதாவை நினைவு செய்கின்றனர். ஆனால் பிதாவை பற்றி தெரியாது. காளிக்கு ஒன்று கணவராவது இருக்க வேண்டும் அல்லது தந்தையாவது இருக்க வேண்டும். ஆனால் இது யாருக்கும் தெரியாதுன்னு பாபா சொல்லியிருக்காங்க. அச்சா, ஓம் சாந்தி.